அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடக்கிறதெல்லாம் என் அண்ணங்கிட்ட சொன்னால் அதுக்கும் நிம்மதி இல்லாமல் போயிடும். அதனால் என் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே புழுங்கிக்கிட்டே நான் செத்துக்கிட்டே இருக்கேன் சாமி. என் மதனி இருக்க வரைக்கும் எனக்கு அம்புட்டு ஆறுதலாக இருப்பா. அவளும் போனதுக்கப்புறம் நான் அனாதையாக தான் நின்று கொதிக்கிற சாதத்தில் வெறும் கையாலேயே நான் அவருக்கு அள்ளி போடணும்.
கொதிக்க
கையே பொத்து போனாலும் மறுபடியும் நான் தான் சமைக்கணும். அந்த ஆளால் ஒரு மனுஷனே இல்லைல்ல பாண்டி. எம்பிட்டு தடவை நான் சாவ போயிருக்கேன் தெரியுமா? ஒவ்வொரு தடவையும் விஷப்பாட்டில் எடுக்கும் போதெல்லாம் உங்கள் மூணு பேர்த்தோட ஞாபகம் தான் எனக்கு வரும். உங்கள் மூணு பேர்த்தையும் நல்லபடியாக கரையேற்றணும், இல்லைன்னா அந்த ஆள் கொன்னாலும் கொண்டு போயிடுவான்னு உங்களுக்காக தான் எல்லாமே தாங்கிக்கிட்டு இவ்வளவு நாளாக பொறுத்துக்கிட்டு இருந்தேன். உங்கள் அப்பாவை பார்த்த போதெல்லாம் ஆங்காரப்படுறேன் கோவப்படுறேன்னா எதுக்கு தெரியுமா? அம்பிட்டு வேதனை மனசுக்குள்ளே கொட்டிக்கிட்டு இருக்குல்ல பாண்டி.
அந்த
அந்த ஆளை எதிர்த்து நின்னதுக்கு காரணமே வைராக்கியம் தான். எப்படியோ முப்பது வருஷமா தாக்கு பிடிச்சி உங்களை எல்லாத்தையும் கரை சேர்த்திட்டேன். என் மதனி இருபது வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சா, இதோ நானும் இந்த கழுத்துல மஞ்சக்கழுத்தை கட்டினா பாரு, அதனால இந்த வீட்டுக்குள்ளேயே கிடந்து தண்டனை அனுபவிச்சேன். எப்படியாவது இந்த ஆளை விட்டு தனியா வாழலான்னு பார்த்தாலும் அந்த ஆள் விட மாட்டாரு. என் உடம்புல எங்கெங்கெல்லாம் தழும்பு இருக்குதுன்னு பார்த்தா உங்க மனசெல்லாம் தாங்காதுடா. அந்த ஆளு ஈவிரக்கமே இல்லாத மிருகம். எப்படியோ பேய் இந்த வீட்டை விட்டு வெளியே போச்சேன்னு நிம்மதியா இருக்கலாம் இனிமேலாவது. என் மனசுல இருக்கிறதுக்கு பேரு சந்தோஷம் இல்லை, நிம்மதி அம்புடுதாங்கிறாங்க. அம்மா எல்லாமே எனக்கும் புரியுது, அம்மா எனக்கும் புரியுது. அந்த ஆள் பண்ணினதெல்லாம் பெரிய தப்பு தான். எனக்கும் ஒரு வகையில அப்படியே வெறுத்து போச்சுங்கிறாங்க முத்துப்பாண்டி. அடுத்த நாள் காலையில சவுந்தரபாண்டியை கூட்டிட்டு போறாங்க கோர்ட்டுக்கு. சவுந்தரபாண்டி ஜீப்ல வரும்போது மூப்பனாரு, உன் அதிகாரிக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது டிவியில ஒரு படத்தை பார்த்துட்டு நான் ஆனை மேல போகணும் ஆனை மேல போகணும்னு ஒரே அழுகச்சு. நான் என்ன செஞ்சு தெரியுமா? மருதமலையில இருந்து ஒரு ஆணையை வர வச்சு அதுல அம்பாரி வச்சு இதுல அவனை உட்கார வச்சு ஒரு நாள் முழுக்க அதுல சுத்த வச்சேன் தெரியுமா? ஆனா உங்க அதிகாரிக்கு அது ஞாபகம் இருக்கா இல்லையா எனக்கு தெரியல. ஏழு வயசு ஆகிற வரைக்கும் உன் அதிகாரி தனியே தூங்க மாட்டேன், என்னை கட்டிப்பிடிச்சு படுத்து தூங்குவா. அவன் அம்மா கிட்ட கூட போக மாட்டான், என்கிட்டயே தான் என்னையே தான் கட்டி பிடிச்சி படுத்திருப்பான். அப்போ கூட இவனுக்கு இமோனியா காய்ச்சல் வந்துருச்சு. டாக்டரெல்லாம் இவன் பொழைப்பானானே சொல்ல முடியாதுன்ட்டாங்க. அஞ்சு நாள் நெஞ்சில சுமந்துக்கிட்டே இவனை சுற்றி வச்சு சுற்றிக்கிட்டே இருந்தேன். சின்ன வயசுல இவனோட வெயிட்டும் உயரமும் அதிகம். அப்படியே தூக்குன்னா என் கையெல்லாம் கடுக்கடு கடுன்னு வலிக்கும் தெரியுமா?
இருந்தாலும்
எனக்கு அஞ்சு நாள் அந்த சுமையெல்லாம் ஒரு சுமையாவே தெரியல தெரியுமா?
அந்த
அந்த வயசுல இவன் மறந்துருப்பான், நான் மறக்க முடியுமா? இருந்தாலும் தலைப்புள்ள ஆம்பளை புள்ள. இவன் பிறந்த சேதியை கேட்டதும் ஐம்பது கிலோ அல்வாவை திருநெல்வேலியிலேருந்து வரவழைச்சேன். ஊர்ல இருக்கிற ஐம்பது பேருக்கு இனிப்பு அல்வா கொடுத்தேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. வண்டியை நிறுத்துங்கிறாங்க டிரைவர்கிட்ட முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டி இறங்கிட்டு சவுந்தரபாண்டியே இறங்க சொல்லி தனியாக ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஏப்பா இப்படி இருக்கேன்னு கேட்குறாங்க. என்னடா நான் அப்படியே தான் இருக்கேங்கிறாங்க. உன் மேலே இருக்கிற பாசம் எனக்கு அப்படியே தான் இருக்கு. உலகத்துல யாரும் வேண்டாம் எதுவும் வேண்டாம், என் மவன் மட்டும் இருந்தா போதும்னு நான் நினைச்சேன். நான் இன்னும் அப்படியே தான் இருக்கேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்பா உன் நினப்பெல்லாம் அப்படியே இருக்கிற மாதிரி உன்னோட புத்தி இவெல்லாம் மாத்திக்கப்பா, இப்படியே இருக்காத. ஏ பாண்டி, அட்வைஸ் பண்றதுக்கு இதுவா நேரம்? நான் உன்னை கண்ணுக்கு கண்ணை வளர்த்துனே, நான் உன் அப்பன்டா. இப்போ கூட உன் மனசு அப்பனை காப்பாற்றணும்னு தோணும். ஆனா உன் மனசு என்ன சொல்லுதோ நீ என்ன நினைக்கிறியோ அதையே செய். சரிப்பா நான் நினைக்கிறதெல்லாம் நீ மாறணும்னு நினைக்கிறேங்கிறாங்க. ஏய் நான் அப்படியே தானே இருக்கிறேன், நான் என்ன மாறணும் எதுக்கு மாறணும்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. ஏப்பா உனக்கு என்ன இல்லை, சொத்து இல்லையா பணம் இல்லையா? இந்த ஊர்ல பெரிய மனுஷனா எல்லாரும் மதிக்கிற அளவுக்கு இருக்குப்பா.
போதும்.
நீ மாறிடு, நீ ஆடுன ஆட்டமெல்லாம் போதும். இனிமேல் யாருக்கும் தொந்தரவு கொடுக்காத, யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காத. நான் சொல்றதுக்கெல்லாம் சரின்னு சொல்லு, நான் உன்னை காப்பாத்துறேன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. டேய் உன்னை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? அஞ்சு வயசுல ஆன வேணும்னு கேட்டீங்கல்ல, அதே மாதிரி நீ என்னை கேட்குற மாதிரியே இருக்கு. அப்ப செஞ்ச இப்பவும் செய்ய தயாரா இருக்கு. மாறிட்டா பாண்டி, இந்த நிமிஷத்துல இருந்து நான் மாறிட்டேன், எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன்.
யார்
புது மனுஷனா மாறிட்டேன். உன் அம்மாவை கூட நான் சத்தம் போட்டு பேச மாட்டேன், போதுமா? உன் கையில் அடிச்சு சத்தியம் வேணாலும் பண்ணுற, யாருக்கும் இனிமே எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்றாங்க சவுந்தரபாண்டி. முத்துப்பாண்டியும் அதை நம்புறாங்க.
சரிப்பா, இந்த சத்தியத்தை நீங்க காப்பாற்றுவீன்னு நானும் நம்புறேங்கிறாங்க முத்துப்பாண்டி. நீ கவலைப்படாதப்பா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு முத்துப்பாண்டி சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதை நினைச்சு கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. பாக்கியம் பார்த்துட்டு நீ ஏப்பா கண் கலங்குற, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கிடைச்சிருச்சு, இனிமே நீ கண் கலங்காத, நீ நல்லா இருப்ப சாமிங்கிறாங்க பாக்கியம். நீ நல்லா இருப்பே பாண்டி, உனக்கு பிறக்க போற பிள்ளைங்க பசங்க என் பேர பசங்களெல்லாம் நான் ஆசை ஆசையாக கொஞ்சுவேன், அது போதும் எனக்கு. ஆனா அன்னத்துக்கு முன்னாடி உட்காந்து கலங்காத சாமி, நீ சாப்பிடுங்கிறாங்க. சரிம்மா எல்லாம் நான் பாத்துக்கிறேன், இனிமே அந்த ஆள்னால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
பின்ன
ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த மனுஷனால என்ன பிரச்சனை பண்ணிட முடியும்? எஸ்கே முத்துப்பாண்டிக்கு அந்த சட்னி எடுத்து வைன்னு சொல்றாங்க பாக்கியம். முத்துப்பாண்டியும் எல்லா பிரச்சனையும் ஓஞ்சதுன்னு நினைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பரணி வீட்டுல வைகுண்டத்தை மாத்திரை சாப்பிட்டே ஆகணுங்கிறாங்க. ஐயோ எப்ப பார்த்தாலும் மாத்திரை, எனக்கு இது பிடிக்கவே இல்லைங்கிறாங்க. எங்க டாக்டர் அம்மா சொல்றல, நீங்க கேட்க மாட்டீங்களா? நீ மாத்திரையை கூட தான் நான் அவரை சாப்பிட வைக்கிறேங்கிறாங்க சூடாமணி.
இனிமே
மாத்திரையும் தேவையில்லை, அவருக்கு பிபியும் ஏறாது, பிபி ஏத்துறாள் தான் அங்கே ஜெயிலில் கிடக்குறாரு இல்லைங்கிறாங்க சண்முகம்.
வீட்டில்
இந்த மூட்டை பூச்சியை இப்பதான் வெளியில துரத்துன மாதிரி நிம்மதியா இருக்குதுங்கிறாங்க சண்முகம். அப்பாடா நான் இன்னைக்கு நிம்மதியா தூங்குவேன், முதல்ல நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாங்கிறாங்க வைகுண்டம். மாமா அதெல்லாம் மறுபடி இப்போ உங்களுக்கு முதல்ல நடக்க வேண்டியது அறுபதாம் கல்யாணம். பரணி ரத்னா கல்யாணம் முடியாதுக்கு முன்னாடி நான் இந்த அறுபதாம் கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன், மறுபடியும் இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்க நான் ஜெயிலுக்கே போயிடுவேன் பார்த்துக்கோங்கிறாங்க சூடாமணி. அத்தே எதுக்கு இப்படி உடனே கோவப்படுறீங்க, உங்க பிள்ளைங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, இது என்ன தப்பான்னு கேட்குறாங்க பரணி. தப்பு இல்லை தான் பரணி, ஆனாலும் என் மனசு நோகக்கூடாதுன்னு நீங்களாம் நினைக்கிறீங்களா இல்லையா? ஜெயிலில் நான் என்ன சொன்னேன், ரத்னா கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அவளை மனசார வழி அனுப்பி வைக்கணும்னு நான் சொன்னேன்ல. அம்மா நீ அறுபதாம் கல்யாணம் வேண்டாம் வேண்டாங்கிற, உன் பொண்ணு என்னன்னா கல்யாணமே வேண்டாங்கிற, உங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில நாங்கள் தான் அல்லோல் படுறோம். சரி சண்முகம், நான் அறுபதாம் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன், அதுக்கு முன்னாடி ரத்னா அவ கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும், அவ சம்மதிச்சானா நானும் சம்மதிக்கிறேங்கிறாங்க சூடாமணி. முதல்ல அவளோட கோவத்தை குறைக்கணுங்கிறாங்க பரணி. ஆமா அவளை கோவத்தை குறைச்சு முதல்ல சமாதானம் பண்ணுங்கிறாங்க. சரி எப்படி சமாதானம் பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க வைகுண்டம். என் புள்ள சண்முகத்துக்கு எல்லா சமர்த்தியும் இருக்கு, எப்படியாவது ரத்னா கோவத்தை குறைச்சு அவளை சம்மதிக்க வச்சிருவான் பாருங்கிறாங்க சூடாமணி. டேய் சண்முகம் உன்னால முடியுமான்னு கேட்குறாங்க பரணி. ஹே எங்க அம்மா தான் சொல்லுச்சல கேட்டியல் நீ, ஏய் நீ எப்படி சமாதானம் பண்ண போறேன்னு கேட்குறாங்க. அதை நான் எப்படியோ பண்றேன், நாளைக்கு சாயங்காலம் வெங்கடேஷும் ரத்னாவும் ஒன்றும் பண்ணா வந்து பைக்ல வந்து இறங்க போறாங்களா இல்லையான்னு பாரு. எப்படிடா வெங்கடேஷ் மேல இவ கொலை வெறியில் இருக்கா, அப்படி இருக்கு நீ என்ன பண்ணுவேன்னு கேட்குறாங்க பரணி. ஏய் இதுக்கு மேல கொலை வெறியில இருந்தவங்களையெல்லாம் நான் சமாளிச்சிருக்கேன். அடே அப்பா யாரை சமாளிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. யாரு யாருன்னு கேட்குறியா? உன்னை தான். கொலை வெறியில துப்பாக்கி எடுத்துக்கிட்டு நீ என்னை கொல்ல வந்தவ தானே, உன்னையுமே நான் சமாளிக்கலையாங்கிறாங்க. சூடாமணி பயந்து போயிடுறாங்க. ஐயோ என்னப்பா சொல்ற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க பயப்படாதீங்கிறாங்க பரணி.
அத்தை
எது என்னோட உசுர் ஓடுறது சின்ன விஷயமான்னு கேட்குறாங்க சண்முகம். கொலை வெறியில வந்தா உன்னையும் சமாளிச்சிட்டேன், ரத்னா சமாளிக்க மாட்டேன்னா என்ன, அதெல்லாம் சிம்பிள்னு கண்ணடிக்கிறாங்க. சூடாமணி வைகுண்டத்துக்கிட்ட வெளியில போகலாம், இங்க ஒரே வெக்கையா இருக்குங்கிறாங்க. இங்கேயாவது ஃபேன் இருக்குது, காற்று வருது, வெளியில போய் காத்தே வராதேங்கிறாங்க. வெளியில எல்லாம் வேண்டாம், இங்கேயே இருக்கலாங்கிறாங்க. அட ஏழு கழுத வயசாகுது, சொன்னா புரியாதா, வாங்க போலான்னு கூட்டிட்டு போறாங்க. ஆமாமா புழுக்கமா இருக்குது, நான் போய் வெளியில காத்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாங்க. பரணியும் சண்முகமும் சிரிச்சிட்டு இருக்காங்க. டேய் நீ என்ன பெரிய ரவுடியா, என்ன தைரியம் வந்தா அத்தை இருக்கும்போது என்ன பார்த்து நீ கண்ணடிப்புன்னு கேக்குறாங்க பரணி.
டேய்
நான் என்ன வேத்தால பார்த்தா கண்ணடிச்சேன், ஏன் பொண்டாட்டி பார்த்து தானே கண்ணடிச்சேங்கிறாங்க. டேய் வேண்டாம்டா என்கிட்ட வச்சுக்காத, நீ ரவுடினா நான் அதை விட ரவுடி, பதிலுக்கு பதில் நான் பண்ணுவேன், அப்புறம் நீ தாங்க மாட்டேன்.
டேய்
அப்படி என்ன செய்வ செய்ய பார்க்கலாங்கிறாங்க. டே என்ன பாருடா, என் கண்ணை பாரு.
சரி
சரி கண்ணை பாக்குற, என்ன செய்ய போறேங்கிறாங்க. பரணி படக்குன்னு கண்ணடிச்சிடுறாங்க. டேய் உன்னை அடிக்கவும் தெரியும் கண்ணடிக்கவும் தெரியும், சாமியார் பயலுக்கெல்லாம் ஒரு கல்யாணம் அடைச்சி போடான்னு சொல்லிட்டு பரணி அங்கிருந்து போறாங்க. சண்முகமும் உடன்குடியும் ரெண்டு பேரும் சேர்ந்து மாறு வேஷத்துல இருக்காங்க. அங்க பரணி வராங்க, உடன்குடியை கண்டுபிடிச்சிட்டாங்க.
எங்க சண்முகத்தை எங்கேன்னு கேட்குறாங்க. என்னை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டீங்க டாக்டர் அம்மா, பக்கத்தில் இருக்கிற பாச்சா பாயை கண்டுபிடிக்க முடியலையான்னு கேட்குறாங்க உடன்குடி. சண்முகமும் பாட்சா பாய் மாதிரியே பேசுறாங்க. இதை பார்த்ததும் பரணிக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. நீதானா அப்படின்னு கேட்டு போறாங்க. பரணி கடவாய் பிடிக்கிறாங்க. ஏய் தாடியை பிச்சு விட்டுறாதீங்கிறாங்க. நான் வயசான மாதிரி தானே கெட்டப் போட சொன்னேன், நீ என்ன இப்படி போட்டிருக்கேங்கிறாங்க. ஏய் கெட்டப் எதுவாக இருந்தானே என்னோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் பாருங்கிறாங்க. ஆமா வெங்கடேஷ் எங்கேன்னு கேட்குறாங்க. புலி அந்த ஆட்டோக்குள்ள பதுங்கி இருக்குது பாருங்கிறாங்க. வெங்கடேஷ் வெளியில வராங்க. எனக்கு ரத்னாவை பார்க்கும்போது படபடன்னு வருது, வேணா இந்த வேணா இன்னொரு நாள் வச்சுக்கலாமான்னு கேட்குறாங்க வெங்கடேஷ். எது இன்னொரு நாளா? தாடியெல்லாம் போட்டு உள்ளே எப்படி அரிக்குது தெரியுமா, இன்னொரு நாளெல்லாம் வச்சுக்க முடியாதுங்கிறாங்க சண்முகம். இந்த மேக்கப்புக்கு இந்த செட்டப்புக்கு ஏகப்பட்ட வாடகை கேட்குறான்னு சொல்றாங்க உடன்குடி. பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், ரத்னா அங்கே ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்கிறா, அவள் பஸ்ஸை கிசு பிடிச்சி போயிட போறா, சீக்கிரம் போப்பாங்கிறாங்க. வெங்கடேஷும் போய் ரத்னா கிட்ட பேசுறாங்க. வெங்கடேஷ் ரத்னா கிட்ட பேசுறாங்க. ரத்னா கோவமா வெங்கடேஷ் கிட்ட பேசுறாங்க. என்கிட்ட யாரும் பேச வேண்டாங்கிறாங்க. ரத்னா இங்க பஸ் வராது, வா நான் உன்னை கூட்டிட்டு போறேங்கிறாங்க. நான் யார் கூடயும் வரல, நீ என்கிட்ட பேசவும் வேண்டாங்கிறாங்க.
ஏண்டி
என் கூட வரப்போறியா இல்லையா அப்படின்னு கைப்பிடிச்சு இழுக்கிறாங்க. வெங்கடேஷ் என்னது வாடி பொடின்னு பேசுறீங்கிறாங்க. ஆமா நம்மளுக்கு நிச்சயம் நடந்துருச்சுல, நீ எனக்கு பொண்டாட்டி தானுங்கிறாங்க. நான் ஒன்றும் உனக்கு பொண்டாட்டி எல்லாம் இல்லைங்கிறாங்க. ரெண்டு பேரும் சின்னதா ஒரு சண்டை கட்டிக்கிறாங்க. கையை பிடிச்சு இழுக்கிறாங்க வெங்கடேஷ். சண்முகமும் உடன்குடியும் வராங்க. வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி என்ன என்ன சண்டை எங்கன்னு கேட்கறாங்க.
இவரு
என் கையை பிடிச்சிருக்கிறாருன்னு ரத்னா சொல்றாங்க. அப்படியா, டேய் ரோட்ல ஒரு பொண்ணு நின்னா இப்படித்தான் பண்ணுவீங்களா, சரியான அட்டுழியம் பண்றீங்க அப்படின்னு சாத்து சாத்துன்னு சாத்தணும்னு சொல்லிட்டு சண்முகமும் உடன்குடியும் அடி அடின்னு அடிக்கிறாங்க. இதை பார்த்து ரத்னா மனசு தாங்காம ஐயோ அவரை அடிக்காதீங்க, அவர் தான் எனக்கு நிச்சயம் பண்ண மாப்பிள்ள, வருங்கால கணவர், அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றாங்க. அப்படியா, அப்போ போமா கூடங்கிறாங்க. ரத்னாவும் வெங்கடேஷும் சரி வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. ரத்னாவும் பின்னாடி உட்காந்து ஜாலியாக போறாங்க. அப்பாடா எப்படி ரெண்டு பேர்த்தையும் ஒன்னா பைக்ல அனுப்பிச்சுனாங்கிறாங்க சண்முகம். ஆ அதெல்லாம் கரெக்டு தான், ஏதோ ரத்னா நல்ல வேலை கவனிக்கல, உன்னை பார்த்தா தாடி பிஞ்சு கிடக்குது பாரு, கவனிச்சிருந்தா போச்சு, அவ்வளவுதான், நம்ம வேஷமெல்லாம் கலைஞ்சிருக்குங்கிறாங்க உடன்குடி.
உன்
வீரா, கனி, சூடாமணி, வைகுண்டம் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன மாமா இது, சண்முகம் சொல்லிட்டு போனானே, வரும்போது மாப்பிள்ளை கூட தான் ரத்னா வருவான்னு. இந்த சண்முகம் சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றா இருக்கும், என்ன கோல்மால் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையேங்கிறாங்க. அப்பா உன்ன மாதிரி எல்லாம் இல்லை, அண்ணன் கரெக்டாக தான் செய்யுங்கிற கனி. அப்பா அங்கே பாருங்கன்னு வீரா சொல்றாங்க. வெங்கடேஷும் ரத்னாவும் ஜோடி வந்தாருங்கிறாங்க.
ஆடுற
சக்கன் என் பையன் சொன்ன மாதிரியே செஞ்சு பட்டினாங்கிறாங்க. அதுதான் எங்க அண்ணன்னு சொல்ற கனி.
சரி
சரி ரொம்ப தேங்க்ஸுங்கிறாங்க ரத்னா. ஏண்டி ரத்னா வீடு வரைக்கும் வந்த மாப்பிள்ளைக்கு காப்பி தண்ணி கூட கொடுக்காமையா தட்டுவே, கூப்பிடுடி காப்பி தண்ணி குடிச்சிட்டு போட்டுங்கிறாங்க சுடாமணி. வாங்க வந்து காப்பி குடிச்சிட்டு போங்கன்னு கூப்பிடுறாங்க ரத்னா. வெங்கடேஷ் ரத்னா உள்ள கூட்டிட்டு போறாங்க. இந்த பக்கமா வைகுண்டத்துக்கு ஒரே ஆச்சரியம். ஏப்பா சூடாமணி சண்முக பையன் சொன்ன மாதிரியே செஞ்சு போட்டேனே, இந்த ரத்னாவை எப்படி சமாதானம் பண்ணான்னு தெரியலையேங்கிறாங்க.
இந்த
அப்பா சாமி உங்க திருவாயை கொஞ்சம் மூடிட்டு பேசாம உள்ள வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க சூடாமணி.
வீட்டுக்கு
உள்ள போனதுக்கு அப்புறமா ரத்னா வெங்கடேஷ்க்கு காப்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. வீரா கிண்டல் அடிக்கிறாங்க. யாரோ சொன்னாங்களே எனக்கு இந்த மாப்பிள்ளையே வேண்டாம், நான் இவர் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன்னு சொன்னாங்க, அவங்கள யாருன்னு தேடணுங்கிறாங்க வீரா.
அக்கா.
சும்மா இருக்கா ரத்னாக்கா, பாவம் வெங்கடேஷ் மாமான்னா ரத்னா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் சின்னதா சண்டை போட்டுக்கிறாங்கன்னு சொல்றா கனி. ஏய் சும்மா இருக்க மாட்டேடி, இருடி வரேன்னு சொல்லிட்டு ரத்னா, கனி, வீரா மூணு பேரும் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த வைகுண்ட சூடாமணி சந்தோஷமா பார்த்து சிரிக்கிறாங்க. ரத்னாவுக்கு வெங்கடேஷ் மேல இருந்த கோவமும் தீர்ந்தது. வெங்கடேஷ்க்கு ரத்னாவை பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட பார்க்கலாம்.